நீங்கள் எந்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும், அதில் வழக்கறிஞர்கள் தான் முன்னிற்பார்கள். ஆனால் அந்த வழக்கறிஞர்களை அச்சுறுத்த வேண்டும் என்கிற நோக்கில் தான் இன்றைக்கு grswaminathan இப்படி நேரடியாக குற்றம் சாட்டுறார். நீதி பரிபாலனத்தில் இது ஒரு ஒழுங்கின்மையான ஒரு செயல் அப்படின்னு சொல்றாங்க இவருடைய தீர்ப்பை. சில ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இது பற்றி கருத்து தெரிவிப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்றார். அப்போ முன்னாள் நீதிபதிகளை மிரட்டுகிறார், வழக்கறிஞர்களை மிரட்டுகிறார். இப்படியான அதிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட நீதியரசருக்கு யார் கொடுத்தது?
முதல் குரல், இது உங்கள் குரல்.
சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையினுடைய நீதியரசர் grswaminathan அவர்கள் குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசருக்கு புகார் அனுப்பிய மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களின் மீது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அதே நீதியரசர் அழைத்து அது பற்றி விசாரிக்க வேண்டும் என்று அழைப்பாணை அனுப்பினார். அதன்படி இன்று திங்கட்கிழமை மதியம் வாஞ்சிநாதன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நேரடியாக ஆஜரானார். இந்த வழக்கு தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கண்டன குரல்கள் எழுந்தன. ஏன் என்று சொன்னால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு நீதிபதி மீதான புகாரை அனுப்புவது என்பது ஒரு பொதுமக்கள் கூட செய்ய முடியும். அந்த வகையில் ஒரு வழக்கறிஞர் அவர் மீதான புகாரை தெரிவித்திருக்கிறார். ஆனால் எந்த வழக்கறிஞர் எந்த நீதிபதி மீது புகார் கூறினாரோ அதே நீதிபதி அதே வழக்கறிஞரை அழைத்து அந்த புகாரை குறித்து கேட்பது என்பது நடைமுறையிலேயே இல்லாத ஒரு விஷயம். இப்போ என் மேலே ஒருத்தர் புகார் கொடுக்குறாருன்னா அதை நானே ஒருத்தரை கூப்பிட்டு என் மேலே புகார் கொடுத்துருக்க போல அப்படின்னு கேட்பது என்பது வந்து சரியான நடைமுறையாக இருக்காது. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு வாஞ்சிநாதன் அதை அனுப்பியது ஒரு தனிப்பட்ட புகார். அந்த புகாரின் சாராம்சம் எப்படி அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கும் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கும் கிடைத்தது என்பதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது இது. அதனால் இந்த செயல்பாட்டை வந்து கண்டித்து ஒரு எட்டு முன்னாள் நீதியரசர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் எட்டு பேர், அதாவது வந்து மூத்த நீதிபதிகளாக இருந்த சந்துரு அவர்கள், ஹரி பரந்தாமன், சி டி செல்வம், அக்பர் அலி, கலையரசன், விமலா, சுந்தர் என்று எட்டு பேர், அதே போல சசிதரன் என்கிற எட்டு பேர் வந்து இதை இது குறித்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். அந்த நிலையில் இன்றைக்கு அவர் அந்த அத்தனை பேருமே சொன்ன விஷயம் என்னன்னா, இதை தலைமை நீதிபதி தான் விசாரிக்கணும். ஒரு நீதிபதி மீது புகார் வந்திருக்கிறது, அப்போ அதை தலைமை நீதிபதி விசாரிக்கணும், இல்லை தலைமை நீதிபதி இதை எந்த அமர்வு விசாரிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து அறிவித்து அந்த நீதிபதிக்கு முன்பாக இது விசாரணைக்கு வர வேண்டுமே தவிர யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவரே விசாரிப்பது என்பது மிகப்பெரிய தவறு என்பதை எல்லோரும் சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த வகையில் இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வந்த உடனே அந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களிடம் மீண்டும் grswaminathan நீதியரசர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, இது உங்கள் மேலே இப்படி நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்களே, இதிலே தான் நிற்க போறீங்களா, இல்லை இதை வாபஸ் வாங்குறீங்களான்னு கேட்குறார். இல்லை இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு கேட்குறார். உடனடியாக வாஞ்சிநாதன் அவர்கள் வாய்மொழியாக கேட்கிற எந்த கேள்விக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் எழுத்துப்பூர்வமான உத்தரவை பிறப்பியுங்கள் என்று வாஞ்சிநாதனும் அவர்களோடு இன்றைக்கு அவருக்காக ஆஜராகி இருந்த வழக்கறிஞர்கள் அத்தனை பேருமே தெரிவித்த பிறகு உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு வழக்கறிஞர் குறித்து மிக மோசமாக அவர் தனிப்பட்ட முறையில் சாடுகிற வகையில் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். I don't know who called you revolutionary, you are a comedy piece அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ ஒரு வழக்கறிஞரை பார்த்து நீங்கள் போராளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து போராளி இல்லை, ஒரு காமெடி பீஸ் என்று சொல்லுவதற்கு ஒரு நீதியரசருக்கு எந்த அதிகாரம் இருக்கிறது? இப்போ நீதியரசர் மீது புகார் அனுப்பியிருக்காருன்றதுக்காக நீங்கள் அவரை கூப்பிட்டு கேள்வி கேட்குறீங்க. இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உங்கள் மேலே வரப்போகுதுன்னு சொல்கிறீங்க. அப்போது ஒரு வழக்கறிஞர் குறித்து நீ காமெடி பீஸ்ன்னு பேசுவதற்கு ஒரு நீதியரசருக்கு என்ன மாதிரியான அதிகாரம் இருக்கிறது? அப்போது எங்களை போன்ற வழக்கறிஞர்களுடைய கேள்வி இன்னைக்கு இதுதான். ஏன்னா மக்களுக்காக இன்றைக்கு நீதி கேட்கிறவர்கள் நாங்கள். அப்போ எங்களை குறிவைத்து நீங்கள் இப்படிலாம் கேள்வி எழுப்புவீங்கன்னா நாளைக்கு மக்கள் பிரச்சனைக்காக யார் வருவாங்க? இப்போ சட்டக்கல்லூரி மாணவர்களும் வழக்கறிஞர்களும் தான் பொதுவாகவே நீங்கள் நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் இந்திய விடுதலை போர் எடுத்துக்கங்க, இந்திய விடுதலை போரை முன்னின்று நடத்தியவர்கள் வழக்கறிஞர்கள். நீங்கள் மகாத்மா காந்தி வழக்கறிஞர், இங்கே வந்து அந்த விதை போட்டு சுதேசி கப்பலை ஓட்டிய வ உ சிதம்பரனார் வழக்கறிஞர். இப்படி நீங்கள் எடுத்துகிட்டே போகலாம். அந்த போராட்டத்தில் முன்னின்றவர் அபுல் கலாம் ஆசாத், இப்படி எத்தனையோ பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை பேருமே வழக்கறிஞர்கள். நீங்கள் எந்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும் அதில் வழக்கறிஞர்கள் தான் முன்னிற்பார்கள். ஆனால் அந்த வழக்கறிஞர்களை அச்சுறுத்த வேண்டும் என்கிற நோக்கில் தான் இன்றைக்கு grswaminathan இப்படி நேரடியாக குற்றம் சாட்டுறார். வழக்கறிஞரை மட்டும் இல்லை, இந்த இப்போ நான் சொன்னேனே, இந்த எட்டு நீதிபதிகள் இப்படி ஒரு கண்டனத்தை எழுப்பியிருந்தார்கள் அவங்க வந்து அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த எட்டு பேரை நோக்கி அவர் இன்னைக்கு யூஸ் பண்ண டேர்ம்ஸ் அப்படியே சொல்கிறேன். Most unfortunate that some retired judges are rendering opinion on this அப்படின்னு சொல்கிறார். அதாவது சில ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இது பற்றி கருத்து தெரிவிப்பது மிகவும் துரதிர்ஷ்டவசமானது அப்படின்னு சொல்றார். அப்போ முன்னாள் நீதிபதிகளை மிரட்டுகிறார், வழக்கறிஞர்களை மிரட்டுகிறார். இப்படியான அதிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட நீதியரசருக்கு யார் கொடுத்தது அப்படிங்கிற கேள்விதான் நாங்கள் முன்வைக்கிறோம். வாஞ்சிநாதன் அவர்களும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பிய புகார் கடிதத்தில் அதை தான் சொல்றார். ஏன்னா இந்த நீதியரசர் grswaminathan நிறைய சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். பல இதற்கு முன்பாக வழங்கப்பட்ட தீர்ப்புகளை மீறி, அதாவது ஓவர் ரூல் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் லீகல் டேர்மில். அப்போ ஏற்கனவே இருந்த தீர்ப்பை மாற்றி அமைத்து இவராக பல தீர்ப்புகள் வழங்குகிறார். அது அதற்கு மேலே இருக்க மேல்முறையீடுக்கு போகும்போது அது கேள்விக்குள்ளாகுது. இப்போ உதாரணத்துக்கு கரூர் மாவட்டத்தில் நெரூர் சதாசிவ பிரம்மேஸ்வர பிரம்ம பிரம்மேந்திர கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் அந்த கோவிலுடைய அர்ச்சகர்கள் சாப்பிட்ட இலையில் பக்தர்கள் உருவார்கள். அப்போ இந்த நடைமுறைக்கு எதிராக ஒரு இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து இதுக்கு நிரந்தர தடை போடுது. ஆனால் அதற்கு பிறகு ஒரு ஒற்றை நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதியரசர் grswaminathan மூலமாக இதே வழக்கு கொண்டு வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த உருளலான்னு தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்போ அடுத்து அதற்கு மேல்முறையீடு போகிறாங்க இரண்டு நீதியரசர்கள் முன்பாக. அப்போ அந்த நீதியரசர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, it is a act of ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நீதி பரிபாலனத்தில் இது ஒரு ஒழுங்கின்மையான ஒரு செயல் அப்படின்னு சொல்கிறாங்க இவருடைய தீர்ப்பை. அப்போது இப்படி தீர்ப்பு நீதிபதிகளிடம் கண்டனத்தை பெற்றவர் தான் இப்போது இவர் மீது புகார் தெரிவிக்கிற நீதியரசர் grswaminathan. அதே போல் தமிழ்தாய் வாழ்த்துக்கு ஒரு முறை சங்கராச்சாரியர் எழுந்து நிற்கலை. அது குறித்து வழக்கு தொடர்ந்த போது சங்கராச்சாரியர் துறவி, அவர் தமிழ்தாய் வாழ்த்துக்கெல்லாம் எழுந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தீர்ப்பு கொடுத்தவர்கள். அப்போது தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழ்நாடு அரசு முறைப்படுத்தியிருக்கிறது தமிழ்தாய் வாழ்த்துக்கு யாராக இருந்தாலும் எழுந்து நிற்கணுங்கிற மரபு. ஆனால் அதை முடியாதுன்னு ஒரு அவர் சன்னியாசி துறவி, அவர் நிற்க தேவையில்லைன்னு தீர்ப்பு கொடுக்குறார். இது மட்டும் இல்லை, முன்பு வந்து ஒரு முறை சவுக்கு சங்கர் தொடர்பான ஒரு வழக்கு வரும்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக என்னிடம் இரண்டு முக்கியமான இவங்க வந்து ஒரு பேரம் பேசினாங்க அப்படின்னு சொன்னார். ஓப்பனாக திறந்த நீதிமன்றத்தில் சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட நேர்மையாளராக இருந்தால் என்ன செய்யணும்? அந்த ரெண்டு பேர் யாருங்கிறத சொல்லியிருக்கணும். கடைசி வரைக்கும் அவர் சொல்லலை. ஆக இப்படி தன்னிடமே பல்வேறு சர்ச்சைகளை வைத்திருக்கக்கூடியவர். அப்போ அதனால தான் வந்து இப்போ கூட வந்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதுங்க, ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது, ஆளுநர் நீண்ட நாள் காலமாக சட்ட முன்வடிவுகளை வந்து பெண்டிங்கில் வச்சிருக்காருன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் நேரடி ஒப்புதல் கொடுக்குது. இனிமேல் வேந்தர் வந்து முதலமைச்சர் தான், ஆளுநர் கிடையாதுன்னு தீர்ப்பு கொடுக்குது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு வழக்கை விடுமுறை காலத்தில், அதாவது வெக்கேஷன் பெஞ்சுன்னு சொல்லுவோம், அந்த நேரத்தில் அவசர அவசரமாக போட வச்சு அந்த வெக்கேஷன் பெஞ்சில் வந்து பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் ஆளுநர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவை இவர் பிறப்பிக்கிறார். எப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயர் நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் வழங்க வழங்கின தீர்ப்புக்கு மாறுபட்ட தீர்ப்பு மட்டுமல்ல, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருவர் வழங்கிய தீர்ப்புக்கு கூட மாறுபட்ட தீர்ப்பை கொடுக்கிறார். இப்படி grswaminathan எதையெல்லாம் சர்ச்சைக்குரியதாக செய்திருக்கிறார் என்பதை ஆதாரத்தோடு பட்டியலிட்டு ஒரு புகாரை வாஞ்சிநாதன் அனுப்பியிருக்கிறார். அந்த அப்படி புகாரை அனுப்பியதற்காக அவரை பழிவாங்கும் விதமாக இப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற எழுச்சியின் காரணமாக, அதே போல இன்றைக்கு காலையிலே வந்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். நாங்கள் சார்ந்திருக்கிற எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவை நேற்றைய பொதுக்குழு கூட்டத்தில் இந்த தீர்மான இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியது. நாங்கள் எல்லா வகையிலும் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்போம் அப்படின்னு திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய பொதுக்குழு தீர்மானித்திருக்கிறது. அந்த வகையில் நாளை வந்து சென்னையில் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்பகத்தில் வந்து வாழ்த்துவோம் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை என்ற தலைப்பில் எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய பேராசிரியர் தலைவர் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் உரையாற்றுகிறார். இப்படி அனைத்து வகையிலும் வந்து திராவிட இயக்க தமிழர் பேரவை வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்கிறது. திராவிட இயக்க தமிழர் பேரவை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நீதி நிர்வாகம், நீதி பரிபாலனம் காக்கப்பட வேண்டும் என்கிற என்று விரும்புகிற அத்துணை பேரும் ஓரணியிலே நின்று நம்முடைய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் இப்படி தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்கிற நீதியரசர்களுக்கு ஒரு கடிவாளம் போட முடியும்.
முதல் குரல். இது உங்கள் குரல்.